ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம அமேசான்லேருந்து நம்மளுக்கு ஷர்ட் mic தான் வந்திருக்கு. இது ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பது சம்திங் ஏதோ வரும். இது நம்ம எப்படி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஆர்டர். ஆ, இதை பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? ம் நான் பிரிச்சுட்டு காட்டுறேன். ஆ, இப்போ பிரிக்க போகிறோம். இதோட கிழிஞ்சிருக்கு. சரி இருக்கட்டும். நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு அனுப்பியிருக்காங்க. நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சி கூட பார்க்கல. தெரிஞ்சிருந்தா. ஆனால் பார்சல் வந்து இப்படி பிரித்து பார்க்குற சுகமே தனி கைஸ். வைக்கலாம். பிரிக்க போகிறோம்.
உங்க பொண்ணு ரொம்ப குண்டா இருப்பாங்க.
நீ பார்த்து பார்க்கல.
போட்டோல பார்த்தேன்.
நீ வந்தானோ?
பிரிக்க போகிறோம்.
அங்க கார்ல வந்தாரு.
mic தான்.
இது எனக்கு.
வயர்லெஸ். நிகர பிரிக்கணும்.
நான் சொல்லட்டா?
ம்.
இது உங்களுக்கு தம்பி அவங்க எங்க மாமா ஸ்டார்டிங் மாமா தெரியுமா உங்களுக்கு?
ம் பிரிக்கலாம்.
ஆமா.
அவங்களுக்கு ஏதோ யாரோ அடிச்சிட்டாங்க. ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு. நேற்றுக்கு எங்கள் மாமா போச்சு, ஸ்கேன் எல்லாம் எடுத்து முடிச்சு.
எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ம்.
அதில் ஒன் டூ த்ரீ டொன்டாடாய். mic குவாலிட்டிலாம் நல்லா இருக்குது. இதை நான் ஃபிட் பண்ணிட்டு காணிக்கிறேன். மூணு பார்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதை சட்டையில் மாட்டிக்கணுமா? ஆமாம். இதை எப்படி? ஆமாம், இதை ஃபோனில் கனெக்ட் பண்ணணும். ம்.